அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம எல்லாருக்கும் காவல் தெய்வம்னா கிராமம் அல்லது ஊரை காவல் காக்கிற தெய்வம்னு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஒரு கிராமத்திற்கு அல்லது ஒரு ஊருக்கு ஓரிரு காவல் தெய்வங்கள் இருக்கும். ஆனா ஒரு ஊருக்கு நான்கு திசைகளிலும் நான்கு காவல் தெய்வங்கள் இருக்காங்க அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, தூங்கா நகரம்னு சொல்லக்கூடிய நம்ம மதுரை மாநகரத்துல தான் நான்கு திசைகளிலும் நான்கு காவல் தெய்வங்கள் இருக்காங்க. மேற்கு திசையில முத்தையாவும் ஐயனாரும் குதிரையில காவல் காக்குறாங்களாம். வடக்கு திசையில நம்ம கள்ளழகருக்கு காவலா இருக்கிற கருத்த மேனியுடைய பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமி காவலுக்கு இருக்காராம். தெற்கு திசையில பச்சை மேனி உடைய அக்னி கிரீடத்தை கொண்ட மடப்புரத்து காளியம்மன் காவலுக்கு நிக்கிறாங்களாம். அப்போ கிழக்கு திசையில யாரு காவலுக்கு நிக்கிறது, அந்த காவல் தெய்வம் யாரு, அவரோட வரலாறு என்னங்கிறத இந்த வீடியோல ஃபுல்லா தெரிஞ்சுக்க போறோம். மதுரையில் இருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தூரத்துல மாட்டுதாவணி மேலமடை அப்படின்ற இடத்துல அமைஞ்சிருக்கிறதா ஸ்ரீ பாண்டி முனீஸ்வரர் திருக்கோவில். இவர் தான் மதுரைய கிழக்கு திசையில இருந்து காவல் காத்துட்டு வர்றாரு. மதுரை மக்கள் எல்லாருமே இந்த பாண்டி தெய்வத்தை அவங்க வீட்டுல ஒரு ஆளா தான் நினைக்கிறாங்க. சின்ன குழந்தைகள்ல இருந்தே எல்லாரையும் இவரை பாண்டி தாத்தா அப்படின்னு சொல்லணும் சொல்லியே தான் வளர்க்குறாங்க. இந்த பாண்டிசாமி இந்த இடத்துக்கு எப்படி வந்தாங்க அப்படிங்கிறத பாப்போமா? நம்ம எல்லாருக்கும் சிலப்பதிகாரம்ன்ற கதை கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். காவேரி பூம்பட்டினத்திலிருந்து பஞ்சம் பிழைப்பதற்காக கண்ணகி கோவலன் இருவரும் மதுரை மாநகரத்துக்கு வர்றாங்க. கண்ணகி தனது கார் சிலம்பை விற்று வருமாறு கோவலனிடம் கூறுகிறாள். அங்கு அதே சமயத்தில் அரச வம்சத்திலும் ஒரு கார் சிலம்பு காணாமல் போகிறது. கோவலன் அரண்மனை பொற்கொல்லரிடம் சிலம்பை காட்டுகிறான். அப்பொற்கொல்லன் அரசியின் சிலம்பை திருடியவனாவான். அக்குற்றத்தை மறைக்க நினைத்த பொற்கொல்லன் அரண்மனைக்கு சென்று அரசனிடம் சிலம்பை திருடிய குற்றத்தை கோவலன் மீது சுமத்துகிறான். அரசன் எந்த ஆராய்ச்சியும் செய்யாமல் கோவலனை கொலை செய்யுமாறு ஆணையிடுகிறான். தவறான நீதி வழங்கி கோவலன் மரணத்திற்கு அரசனே காரணமானார். இச்செய்தி கேட்ட கண்ணகி குமரி எழுந்து பாண்டியன் அவைக்கு சென்று வழக்கு உரைக்கிறாள். முடிவில் உண்மை உணர்ந்த பாண்டியன் அரியணையிலிருந்து கீழே விழுந்து தன் உயிரை விடுகிறார். அதைத் தொடர்ந்து அவரது மனைவி கோப்பெருந்தேவியும் அதே இடத்துல உயிரை விடுறாங்க. அதற்கு பிறகு கண்ணகி தன் கோபத்தால் மதுரையை எரிச்சதா ஒரு புராணமே சொல்லுது. மாண்டு போன அந்த பாண்டியன் நெடுஞ்செழியனோட ஆத்மா சிவனிடம் போய் நிக்குது. அப்போ சிவபெருமான், நீதிக்காக உயிரை விட்ட நீ மறுபடியும் மானிடராய் பிறந்து உன் பிறவி கடனை தீர்த்துக்கொள் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு அந்த ஆன்மா, இறைவா, எனக்கு மறுபடியும் இந்த மானிட பிறவி வேண்டாம். என்னை பூஜை செய்து மனிதர்கள் என்னை வழிபட வேண்டும். அவங்கள நான் காத்தருள வேண்டும். எந்த மதுரை மக்களை நான் காக்க தவறுனேனோ அந்த மதுரை மக்களையே நான் காக்கணும். தீய சக்திகளை வெல்ற வரமும் தீயவர்களை கொல்ற வரமும் எனக்கு வேணும். என்னைய நம்பி வந்தவங்கள நான் கண்டிப்பா காப்பாத்தியே ஆகணும் அப்படின்னு சிவபெருமான் கிட்ட வரம் கேட்கிறாரு. சிவபெருமானும் என்னுடைய சக்தி உன்னுடைய இருக்கும் என்று சொல்லி அனுப்புறாரு.
சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வள்ளியம்மாள் பெரியசாமி என்ற தம்பதியினர் கரூரிலிருந்து மதுரைக்கு பிழைப்பு தேடி இடம்பெயர்ந்து வந்தார்கள். அவங்க மதுரைக்கு வந்துகிட்டு இருக்கும்போது மானகிரி அப்படின்ற கிராமத்துல இன்னைக்கு நைட்டு தங்கலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. ஏன்னா இருட்டிருச்சு. இன்னைக்கு இருக்கிற போக்குவரத்து வசதி இருக்கிற மாதிரி அந்த காலகட்டத்துல எதுவுமே இருக்காது. எங்கு பார்த்தாலும் புதருமாய் காடு மேடுமாய் தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. வள்ளியம்மாவும் பெரியசாமியும் நல்லா ஆழ்ந்த உறக்கத்துல இருந்தாங்க. அப்போ வள்ளியம்மாளோட கனவுல ஒருத்தர் வர்றாரு. ஜடாமுடி வச்சிருக்காரு, முறுக்கு மீசை, விரிந்த கண்களோட. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் தான் முன்னொரு காலத்தில் மதுரையை கட்டியாண்ட பாண்டிய நெடுஞ்செழிய மன்னன். இப்போ எட்டடி ஆழத்துல மண்ணுக்கு கீழே தவ கோலத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சிவபெருமான் கிட்ட நடந்த உரையாடலை பற்றியும் சொல்றாரு. என்னை நீ மண்ணிலிருந்து தோண்டி எடுத்தால் உன்னையும் உன் குடும்பத்தையும் வாழ வைப்பேன் என்றும் என்னை வேண்டி வரும் பக்தர்களையும் வாழ வைப்பேன் என்றும் கூறுகிறார். இந்த கனவு முடிந்ததும் வள்ளியம்மாள் திடுக்கிட்டு எழுந்திருக்கிறாள். தனக்கு வந்த கனவை தன் கணவன் பெரியசாமியிடம் ஒன்று விடாமல் கூறுகிறாள். இதை அனைத்தையும் கேட்ட பெரியசாமி ஆச்சரியத்தில் ஆழ்ந்தான். அவனால் இதனை நம்பவும் முடியவில்லை, நம்பாமல் இருக்கவும் முடியவில்லை. நம்மளே வெளியூர்ல இருந்து வந்திருக்கோமா, இந்த மாதிரி கனவு வந்ததை சொன்னா யார் நம்மளை நம்புவாங்க, இந்த நேரத்துல யாரை நம்ம எழுப்புறது அப்படின்னு கேக்குறாரு. இல்லைங்க, என் கனவுல வந்து இந்த சாமி சொல்லியிருக்காங்க, எல்லாரையும் வாழ வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, அப்ப கண்டிப்பா அவங்க அந்த மண்ணு கீழே தான் இருக்கணும் அப்படின்னு அவங்க முழு நம்பிக்கையோட சொல்றாங்க. உடனே போய் ரெண்டு பேரும் ஊர் மக்களை அழைச்சிட்டு வர்றாங்க. எல்லாரையும் அழைச்சிட்டு வந்த அந்த சாமி சொன்னதை அப்படியே அந்த ஊர் மக்கள்கிட்ட சொல்றாங்க. அவங்க உறுதியோட சொல்றத பார்த்து ஊர் மக்களும் எட்டடி தானே அப்படின்னு சொல்லி தோண்டி பாக்குறாங்க. தோண்டி பார்த்த எல்லாருக்குமே உடம்பே மெய் சிலிர்த்து போயிருக்கு. ஏன்னா அந்த பெண்மணி எந்த அடையாளத்தோட சொன்னாங்களோ அதே அடையாளத்தோட அந்த சிலை அங்க இருந்திருக்கு. ஜடாமுடி, விரிந்த கண்கள், முறுக்கு மீசை, தவக்கோலம். இந்த சிலையை பார்த்த ஊர் மக்கள் எல்லாருமே கையெடுத்து கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அந்த ஊர் மக்கள் வள்ளியம்மாளிடம், உன்னுடைய பரம்பரையை சேர்ந்தவர்களே தலைமுறை தலைமுறையாக இந்த கோவிலுக்கு சேவை செய்யட்டும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அதே இடத்திலேயே சாமியை வச்சு கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அதே பெரிய சாமியோட உடம்புல வந்து இறங்குறாரு பாண்டி முனீஸ்வரர். நான் வெயில்ல காயிறேன், மழையில நனைஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அதன் பிறகுதான் அந்த ஊர் மக்கள் ஒரு ஓலை எடுத்து அதனை வெய்து கோவிலாக மாற்றி வழிபட ஆரம்பித்தார்கள். முனிவர் வேடத்துல சிவன் மாதிரி இருக்கிறதுனால முனி ஈஸ்வரன், முனீஸ்வரன் அப்படின்ற பேர்ல கும்பிடுறாங்க, கூப்பிடவும் செய்யறாங்க. பாண்டிய நாட்டை கட்டி ஆண்டதுனால பாண்டி முனீஸ்வரர் அப்படின்னு பேர் வந்ததாக கூறப்படுகிறது. நாளுக்கு நாள் அவரோட சக்தி அதிகமாயிட்டே இருந்திருக்கு. அதனால பல்வேறு பகுதிகள்ல இருந்து மக்கள் வந்து இந்த கோவிலுக்கு குமிய ஆரம்பிச்சாங்க. அந்த பகுதியில் இருக்கிற வசதி படைச்சவங்க எல்லாருமே சேர்ந்து அந்த கோவிலோட பொறுப்பை ஏத்துக்கிட்டு மகா மண்டபம் கட்டி கும்பாபிஷேகமும் செஞ்சாங்க. இப்போது அங்க முனீஸ்வரர் மிகப்பெரிய கோவிலிலிருந்து அருள் பாலித்து கொண்டிருக்கிறாரு.
குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் அருளியும், பேய், பிசாசு, பில்லி, சூனியம், ஏவல் இது எல்லாமே நம்ம அந்த கோவில்ல காலடி எடுத்து வச்சாலே அருந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. மனதார அந்த சாமி கிட்ட எந்த வேண்டுதல் வச்சாலும் உடனே நிறைவேறிடுமா. எந்த ஒரு வேறுபாடுமே இல்லாம எல்லாரும் அந்த கோவில்ல வழிபட்டு வர்றாங்க. இந்த கோவில்ல பாண்டிசாமி மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல. சமய கருப்பு, ஆண்டிசாமி அப்படின்னு ரெண்டு காவல் தெய்வங்கள் இருக்காங்க. இது மட்டும் இல்லாம விநாயகரும் சுப்பிரமணியரும் கூட இங்க அருள் பாலித்து கொண்டிருக்கிறாங்க. பாண்டி கோவில்ல கிடா வெட்டு அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அது வந்து நம்ம முனிசாமிக்கு கிடையாது. நம்ம முனிசாமிக்கு வெள்ளை ஆடை உடுத்தி சந்தன அபிஷேகம் செய்து தைல காப்பு அணிவிப்பாங்களாம். சர்க்கரை பொங்கல் வைத்துதான் இவருக்கு வழிபாடு செய்வாங்களாம். ஆண்டி சாமிக்கும் அதே மாதிரி தான் வெற்று பொங்கல் வச்சு இனிப்பு இல்லாம தான் வழிபடுவாங்களாம். அப்போ இந்த கிடா வெட்டுதல் யாருக்காக அப்படின்னு தானே கேக்குறீங்க. கிடா வெட்டுதல் நம்ம சமய கருப்புக்காக தான் செய்யறாங்க. அவருக்கு தான் கிடா வெட்டுதல், மது, சுருட்டு இது எல்லாமே வச்சு கும்பிடுவாங்க. இந்த சமய கருப்புக்கே இன்னொரு கதை இருக்குங்க. இந்த கருப்பை நீங்க எப்படி கண்டுபிடிக்கலாம்னா தலையும் ஒற்றை கையும் இருக்காது. அதற்கு காரணம் நம்ம நாட்டுல ஆங்கிலேயர் ஆட்சி நடந்து கொண்டிருந்த போது ஆங்கிலேயர் ஒருவர் வேட்டையாட போறாரு. வேட்டையாட போறதுக்கு முன்னாடி சமய கருப்பு கிட்ட வந்து இன்னைக்கு நான் எத்தனை விலங்க வேட்டையாடுவேன் அப்படின்னு சொல்லுன்னு கேட்டிருக்காரு. ஆனா சமய கருப்பு எதுவுமே குறி சொல்லாம அமைதியா இருந்திருக்காரு. அவரும் கோவத்தோட வேட்டைக்கு கிளம்பி போறாரு. ஆனா இன்னைக்கு வேட்டையில எதுவுமே அவருக்கு மாட்டலையாம். இந்த சாமி நம்மளுக்கு எதுவும் குறி சொல்லலன்றனாலதான் இன்னைக்கு நம்மளுக்கு எதுவுமே மாட்டல அப்படின்னு சொல்லி கோபத்தோட வந்த அந்த சாமியோட தலையையும் கையையும் வெட்டியிருக்காரு. வெட்டிட்டு போனவர் தான் அந்த பக்கம் போனதுமே அப்படியே சிலையாயிட்டாராம். அதுவும் அந்த குதிரையோட அப்படின்னு ஒரு பெரிய கதையே இருக்குங்க. பாண்டிசாமி கோவிலுக்கு முன்னாடியே இந்த ரெண்டு சாமியும் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் தரிசனம் செஞ்சுட்டு வந்துதான் பாண்டிசாமியை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவில்ல முதல்ல வள்ளியம்மா வகையரா தான் பராமரிச்சிட்டு இருந்திருக்காங்க. அதன் பிறகு பாண்டியன் வகையராவும் மகாமுனி பூசாரி வகையராவும் சேர்ந்து நிர்வகிச்சிருக்காங்க. அதன் பிறகு இந்து சமய அறநிலையத்துறை இதனோட பொறுப்பை ஏத்திருக்காங்க. இந்த கோவில்ல நடைபெற கூட்டு வழிபாடும் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. தென் மாவட்டத்துல மட்டும் இருந்து இல்லாம தமிழகத்தையும் தாண்டி வெளி மாநிலத்துல உள்ளவங்களும் இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா போன்ற வெளிநாடுகள்ல இருந்தும் பாண்டி முனீஸ்வரருக்கு பக்தர்கள் இருக்காங்களாம். பழங்காலத்துலலாம் இந்த கோவில்ல செவ்வாய் வெள்ளி மட்டும்தான் விசேஷ நாட்களா இருந்து கெடா வெட்டு நடைபெற்றதா சொல்லியிருக்காங்க. ஆனா இப்போலாம் ஏழு நாட்களுமே கறி விருந்தும் எப்போ அந்த கோயிலுக்கு போனாலும் திருவிழா மாதிரி தான் காட்சியளிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி பூஜைகள் நடக்கிறப்ப பக்தர்கள் கூட்டம் அலைமோதுமாம். அதுவும் இங்குள்ள பக்தர்கள் மீது பாண்டி முனீஸ்வரரே இறங்கி அருள்வாக்கு கூறுவதாக பக்தர்களால் கூறப்படுகிறது.
இந்த கோவில்ல உள்ள மற்றொரு மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு தெரியுமா? மற்ற கோவில்ல உள்ள எல்லா முனீஸ்வரரும் ஒரு காலை மடக்கி ஒரு காலை கீழே தொங்க போட்டு கையில அருவா வச்ச மாதிரி காட்சியளிப்பாங்க. ஆனா இந்த கோவில்ல பாண்டி முனீஸ்வரர் எப்படி தெரியுமா காட்சியளிக்கிறாரு? பத்மாசனமிட்டு யோக நிலையில தவ கோலத்துல காட்சியளிக்கிறது மிகப்பெரிய சிறப்புன்னு எல்லாருமே சொல்றாங்க. நீங்க இதுக்கு முன்னாடி பாண்டி முனீஸ்வரர் கோயிலுக்கு போயிருக்கீங்களா இல்லையா? அப்படி போயிருக்கீங்க அப்படின்னா உங்களோட அனுபவத்தை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இதை உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு காணொளியுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.